எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் அருமையான ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கனமான சிக்கன் பிரியாணி அருமையாக வந்திருக்கு. உதிரி உதிரியாக வந்திருக்கு. பீஸெல்லாம் பூ மாதிரி வந்திருக்கு. சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்குது. இந்த சிக்கன் பிரியாணியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Rangarajan, Annai herbals and food சேனலுக்கு உங்களை வர இருக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதை சிக்கனமாக செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் குக்கரில் ஒரு அரை கிலோ சிக்கன் அரை கிலோ ரைஸ் போட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரைஸ் குக்கரை வந்து ஆன் பண்ணிக்குவோம். வெறும் குக்கரை என்ன பண்ணோம், ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கரோட பாட்டம் வந்து ஹீட் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் எண்ணெயில் வந்து வெங்காயம் தக்காளி வதங்க ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல ப்ரீஹீட் பண்ணிக்கணும் குக்கரை. ப்ரீஹீட் ஆனோடனே எண்ணெயை ஊற்றிடலாம். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கணும். ஒரு கப்புலேயோ கிளாஸ்லேயோ அளந்துக்கிட்டு அந்த கிளாஸ்லேயே வந்து இல்லை அந்த கப்புலேயே வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அளந்துக்கலாம். அரிசி அரை கிலோ அரிசி வந்து கிளாஸில் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நான் வச்சுருக்க கிளாஸில் 3 கிளாஸ் வந்து இந்த அரிசி இப்போ பிடிச்சிருக்குங்க. இப்போ நம்ம வந்து இது பிரியாணி செய்கிறதுனா 1-1.5 கிளாஸ் வச்சா போதும். நம்ம செய்யும் போது அதில் வந்து தக்காளி சாறு, அந்த சிக்கன் வேக தண்ணி இதெல்லாம் கணக்கு பார்த்துட்டு நம்ம தண்ணி அளந்துக்கலாம். இப்போ அரிசி ஊற வச்சுருவோம். அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருவோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். சத்தம் கேட்குதுங்களா? ரீஃபண்ட் ஆயில் மட்டும் ஒரு 50 ml ஊற்றிக்கிறோம். பாருங்கள், ஹீட் ஆகுது. எண்ணெய் சூடாகி வந்துடுச்சு. எண்ணெயில் வந்து சூடாகிடுச்சு. பாரு புரியுது பாருங்கள். பட்டை, மராட்டி மொக்கு, அன்னாச்சிப்பூ, கடல் பாசி, பிரியாணி இலை. இதில் மட்டும் வந்து ஹீட் ஆகிட்ட பிறகு என்ன ஆகுன்னா, அடுப்பு தன்னால் ஆட்டோ கட்டப் ஆகி வாமுக்கு வந்துடும். அது கொஞ்சம் நேரம் ஒரு 30 செகண்ட் விட்டிங்கன்னா மறுபடியும் இந்த பாத்திரம் கூலிங் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம வந்து ஹீட்டு அந்த குக்கிங் மோடுக்கு மாற்றிக்கலாம். அப்படி மாற்றி தான் செய்யணும் கொஞ்சம். ஏன்னா சாதம் வடிக்கணும்னா நீங்கள் அப்படியே என்ன பண்ணணும், அப்படியே ஹீட்டில் வச்சுட்டு அரிசி வச்சு தண்ணி போட்டுட்டீங்கன்னு வச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் வெந்து வாமுக்கு வந்துடும். ஆனால் பிரியாணி செய்யும்போது நம்ம அந்த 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 கண்ட்ரோல் நம்ம கையில் எடுத்துக்கணும். அந்த எடுத்துக்கணும். அரை கிலோ சிக்கன் அரை கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ போதும். இதில் ஒரு தக்காளி குறைச்சி கூட போடலாம், உங்கள் விருப்பம், முன்ன பின்ன போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, தயிர் இருக்குது, உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் இருக்குது. நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு நீங்கள் வந்து குக்கிங் மோடுக்கு மாற்றிடணும். வாமிலேருந்து குக்கிங் மோடு. ஏன்னா ஹீட் குறைஞ்சாதான் நீங்கள் வந்து இந்த சுவிட்ச் ஆன் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஒரு ஒரு ரைஸ் குக்கரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்.
குக்கிங் மோடுக்கு மாற்றியாச்சு. இப்போ வந்து ஹீட்டாக ஹீட்டாக வெங்காயம் வதங்கும். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சியில் பார்த்தீங்களா வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பபுள்ஸ் வருது பாருங்க. இது வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அது அடி பிடிக்கும், அடியில் போய் பிடிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அடி பிடிக்கும் போது தக்காளியை போட்டோம்னா அந்த ஜூஸ் போய் அடி பிடிக்கிறதெல்லாம் சுரண்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே தக்காளி வதங்கி வரும்போது அருமையாக ரெடி ஆகிடும். ஓகேவா?
இல்ல கப்பல் போவாங்கல்ல ரெண்டு அக்கா, அது கூட உண்மையான மீன் தான் விடுவியா?
ஒரு 6 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. வதங்க விடுவோம். ஓகே, இப்போ வந்து இஞ்சி பூண்டு வதங்குது. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கி வரட்டும். தக்காளி வதங்க கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பார்த்தீங்கன்னா அதில் விட்ட எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது. பார்த்தீங்களா, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது. நல்ல பதம். இந்த நேரத்தில் தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம எவ்வளவு நாள் இப்படியே வந்து
ஓகே, இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். அது நீங்கள் சிக்கனை போட்ட பிறகு அரை உப்பு போட்டுங்க, முழு உப்பு போடாதீங்க. வெந்த பிறகு டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இதுக்கு ஒரு 3 டீஸ்பூன் போடுறேன். நல்லா 3 டீஸ்பூன். காரம் வேணுன்றவங்க சேர்த்து போட்டுக்கோங்க. கரம் மசாலா 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1 2 கரம் மசாலா. இப்போ இதில் தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கறி வேகும் போதே புதினா கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போதும் அரை கிலோவுக்கு. பிரியாணினாவே புதினா கொத்தமல்லி சேர்க்கணும். புதினா சேர்க்கும் போது அது பிரியாணியாக இருக்கும். புதினாவை கட் பண்ணிட்டீங்கன்னா அது கறி குழம்பு சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் பிரியாணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதே வந்து புதினா மட்டும்தான். புதினாவும் கொத்தமல்லியும் சேரும் போது தான் அது பிரியாணி டேஸ்ட் வரும். அதனால் புதினா கொத்தமல்லி கம்மியாக போடாதீங்க. கம்மியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் வராது. அதில் 3 கிளாஸ் அரிசி நான் வந்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். 3 கிளாஸ், இந்த 4.5 கிளாஸ் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் வரும். 4.5 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். அதாவது 1 கிளாஸ் ரைஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. தண்ணி வச்சிடலாங்களா? 4.5 கிளாஸுக்கு வந்து 4 கிளாஸ் வச்சுக்கலாம், போதும். தேவைன்னா ஊற்றிக்கலாம். 4.5 ஊற்றலாம், 4 ஊற்றலாம். அடி பிடிக்காமல் எடுக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அரிசி போட்டுடலாமா? முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. அரிசி போட்டு வேக விட்டால் ஃபுல்லாக வந்து பூ மாதிரி வந்துடும். அரிசியை போட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கணும். எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அரிசியை போட்டு விடுவோம்.
10லேருந்து 15 நிமிஷம். அந்த எலக்ட்ரிக் குக்கர் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ தண்ணி இருந்துச்சான்னு பார்த்து நம்மளே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இது ஆஃப் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணால் சில டைமில் அடி பிடிக்கும். அதனால் தண்ணி வந்து எடுத்து பார்த்துட்டு வெந்து வந்துடுச்சு அப்படின்னு குக்கிங்லேயே இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடணும். வந்துடுச்சு அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணால் ஆஃப் பண்ணிடணும். இதுவே ஆஃப் ஆகும்னு வெயிட் பண்ணிங்கன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான்.
அம்மா அடிப்பிடிச்சேன்.
ஒரு 15 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். சூப்பர்.
அம்மா அடி பிடிச்ச.
எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வாவ்,
நான் பார்க்கறேன்.
ஆவி அடிச்சிச்சு. இரு,
ஏய் அம்மா கேமர் சாப்பிடுறேன்.
ரைஸ் நல்லா வந்திருக்கா? அருமையாக வந்திருக்கு ரைஸு. ஓகே, அப்படியே இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டுருவோம், தம் ஆகட்டும். அருமையாக வந்து பாருங்க, அடி பிடிக்கல, நல்லா பூ மாதிரி வந்துருச்சு. Stove off. Wow, அருமையான பிரியாணி கிரேவி பிரியாணி கூட எலக்ட்ரிக் குக்கராக இருந்தாலும் பீஸ்லாம் அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. அடேங்கப்பா, சிக்கன் கிரேவியும் பிரியாணியும் ரைத்தாவும் அருமையாக இருக்குது.